உங்களுடைய அன்பை பார்த்து உங்களது மனம் கவர்ந்த காதலர் கண்டிப்பாக மனம் உருகக்கூடிய ஒரு அன்பான தினம். இன்றைய தினம் தொழில் சம்பந்தமாக கிடைக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலையும். அனைத்து நல்ல உறவுகளுக்கும் தமிழ் உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. நலமா இருக்கீங்களா? நாங்க நலமாவே இருக்கோம். உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். இறைவனுடைய பரிபூர்ண அருளும் செல்வமும் எல்லா விதமான வளமும் உங்களுக்கு கிடைத்து வாழ்வில் வாழ்வாங்கு வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இன்றைய தேதி இருபத்தி மூன்று ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க, சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் சித்திரை மாதம் பத்தாம் நாளுங்க. இன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமிங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பைரவர் வழிபாடு அனைத்து ராசிக்காரர்களும் இன்றைய தினம் செய்யலாம். கண்டிப்பாக நல்ல பலன்கள் உண்டுங்க. நமது துலாம் ராசி அன்பர்களின் இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் நாலு குடையவர்களும் பத்து குடையவனும் நான்காம் இடத்தில் ஒன்றாக சேர்க்கை பெற்றுள்ளனருங்க. சனி பகவானும் சந்திர பகவானும் இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல நன்மையை தருவார்கள். நாலாம் இடத்தில் சேர்ந்திருக்கிறாங்க. மேலும் இன்றைய தினம் அஞ்சாம் இடத்தில் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இதுதான் கிரக அமைப்பு நமது துலாம் ராசிக்கு மிகுந்த நல்ல நன்மை தரக்கூடியதாக அமையுங்க. இத்தகைய சிறந்த அமைப்புகள் காரணமாக உங்களது தொழில் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. தொழிலில் பெரிய ஒரு வளர்ச்சி இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக அடைய முடியும். தொழிலில் வளர்ச்சி அடைகிறதன் மூலமாக உங்களது பொருளாதாரமும் நல்ல நிலையில் முன்னேறுவதை நீங்கள் கண்கூடாக இன்றைய தினம் காணக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குங்க. எனவே தொழில் புரிபவர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல வளர்ச்சிகள் மற்றும் தன லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய நல்ல வழிமுறைகள் உங்களுக்கு புலப்படுங்க. எந்தெந்த வகையெல்லாம் நீங்கள் அதிகமாக இன்னைக்கு சம்பாதிக்க முடியும் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் உங்களுக்கு நல்ல புரிதல் ஏற்படுங்க. சில விஷயங்கள் உங்களுக்கு நல்ல புதிய பாதைகள் புலப்படக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உங்களுக்கு வியாபாரத்தில் கண்டிப்பாக இருக்குங்க. உங்களுக்கு வேலை தேடும் இளைஞர்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. மனதிற்கு பிடித்த வேலைகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே எந்த விதமான இன்டர்வியூயும் மிஸ் செய்யாம, நேர்காணலையும் மிஸ் செய்யாம அட்டன் செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மனதிற்கு பிடித்த கம்பெனியில் மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்புகள் கிடைக்க இன்னைக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரிஜினலாக இருக்கணுங்க. எந்த விதமான நடிப்பும் தேவையில்லை. நடிக்கிறது மூலமா எந்த விஷயத்தையும் சாதிக்க முடியாதுங்கிறத இன்னைக்கு நீங்க உணர்ந்துக்குவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல தகவல் வரக்கூடிய ஒரு நாளாக அமைப்பெறும். அது உங்களோட தொழிலுக்கு உறுதுணையாக இருக்கும். அது போன்ற நல்ல தகவல் உங்களுக்கு தொலைபேசி வழியாக கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் பரந்த மனம் உள்ளவராக நல்லவற்றை மட்டுமே பார்ப்பவராக இருப்பீங்க. இன்னைக்கு நீங்க என்னென்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல எதிர்பார்ப்புகளை இன்னைக்கு கண்டிப்பாக நீங்க வச்சுக்கணும். நம்பிக்கை உங்க மேல கண்டிப்பாக வச்சுக்கணும். இது எல்லாமே இன்று இந்த உங்களது ஆசைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல ஒரு கதவாக அமையுங்க. எனவே நம்பிக்கையோடு இன்றைய தினம் நீங்கள் செயல்படுங்கள். நல்ல விதமாக நல்ல விஷயங்களை எதிர்பார்த்து காத்திருங்கள். நல்ல நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மனம் போல வாழ்க்கை அமைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுடைய எதிர்பார்ப்புகளும் மிகச்சிறந்த உயரிய நிலையில் இருப்பது ரொம்ப அவசியங்க. தன்னம்பிக்கை மூலமாக அதை நீங்கள் சாதிக்க முடியும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வித்தியாசமான சில காரியங்களை உங்களது வீட்டில் உள்ள குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் சேர்ந்து செய்ய யோகம் இன்னைக்கு கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களது காதல் வாழ்க்கை புதிய திருப்பத்தை எடுக்கக்கூடிய சில சூழ்நிலைகள் கண்டிப்பாக அமையுங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு திருப்பங்கள் நிறைந்த நாளாக உங்களது காதல் வாழ்க்கையில் அமையுங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கும் இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் நல்ல இனிமையாக நடந்து கொள்வார். உங்களது மனம் கவர்ந்த காதலரும் இன்றைய தினம் உங்களுக்கு உங்களுக்கும் உங்களது காதலருக்கும் இடையிலான திருமண பேச்சுவார்த்தையை நடத்த இன்றைய தினம் அதிக ஆர்வமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்க. இன்றைய தினம் எந்த ஒரு முடிவும் நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க சில முக்கியமான விஷயங்களை கருத்தில் கொள்ளலாம். நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டு இன்றைய தினம் நீங்கள் போதுமான நேரத்தை ஒதுக்கி பேசி முடிவு பண்றது ரொம்ப நல்லதுங்க. அவசரப்பட்டு எதையுமே இன்றைய தினம் நீங்கள் செய்துவிட வேண்டாம். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் இன்றைய தினம் உங்களுடைய அன்பை பார்த்து உற்சாகமாக கூடிய ஒரு சூப்பரான சூழ்நிலையில் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் உங்களது வாழ்க்கை துணையை அல்லது உங்களது மனம் கவர்ந்த காதலரை எவ்வளவு நேசிக்கிறீர்கள் என்பதை உரையாடல் மூலமாக நீங்கள் இன்றைய தினம் புரிந்து கொண்டு அதன் மூலமாக மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது நடத்தை ரொம்ப எளிமையா இருக்கணுங்க. அப்படி இருக்கும்போது தான் உங்களது வாழ்க்கையில நல்ல ஒரு எளிமையான ஒரு மிகச்சிறந்த சிக்கல் இல்லாத வாழ்க்கையை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. எனவே எளிமையா இருங்க, நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் எதிர்பாராத சில விதமா ஒருவர் உங்களுக்கு உதவி செய்ய வாய்ப்புகள் இருக்கு. எதிர்பாராத உதவிகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கிறதுனால மனமகிழ்ச்சிகள், மன நிம்மதி பெருகக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. எடுத்த முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் எளிதில் வெற்றிகள் கிடைக்கும். மிகப்பெரிய காரியங்களை கூட மிகச்சிறப்பாக எளிதில் செய்து முடிக்கக்கூடிய சக்திசாலியா இன்னைக்கு நீங்க இருப்பீங்க. உடல் அளவிலும் சரி, மனதளவிலும் சரி. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது குடும்ப லாபத்துக்காக நீங்கள் ஏதாவது முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நல்ல வெற்றிகரமான சூழ்நிலை இருக்குங்க. எனவே அதை நீங்க இன்றைய தினம் செய்யலாம். புதிய பணம் வருமானத்திற்கான வழிமுறைகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். குடும்பத்துல கண்டிப்பா இன்னைக்கு சந்தோஷம், நிம்மதி இருக்குங்க. மன அமைதி என்ன அப்படின்னா இன்னைக்கு நீங்க கண்டிப்பா உணர்வீங்க. மன அமைதி இன்றைய தினம் உங்களது மனதில் ஒரு எப்படி உடல்ல வந்து ஐஸ் கட்டி வைத்தா சில்லுன்னு இருக்குமோ அந்த மாதிரி உங்களது மனம் இன்றைய தினம் சில்லுன்று குளிர்ச்சியாகக்கூடிய வகையில் உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் மன அமைதி அதிகம், சந்தோஷமும் அதிகம். இன்றைய தினம் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. தொழிலும் மிகச்சிறப்பாகவே இருக்கும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைபாடுகளும் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்க பைரவர் வழிபாடு செய்யலாம். இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மையை தருவதாக அது அமையுங்க. இன்றைய தினம் குடும்ப லாபத்துக்காக நீங்க எந்த விதமான முயற்சிகளும் கண்டிப்பா மேற்கொள்ளுங்க. நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் ப்ளூ கலர் இன்னைக்கு லக்கி நம்பர், லக்கி கலராக உங்களுக்கு இருக்குங்க. மேலும் லக்கி நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட எண் இரண்டாம் நம்பரை நீங்க யூஸ் பண்ணலாங்க. நல்லா லக்கியஸ்டா இருக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நமது துலாம் ராசி என்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் அப்படின்ற பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க. அதன் மூலமா டபுள் பெனிஃபிட்டுங்க. உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் உடனடியாக மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமா கிடைக்கும். அதனால நமது வீடியோக்களை ரெகுலராக மிஸ் செய்யாமல் நீங்க பார்க்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க. நட்சத்திர ரீதியாக பார்க்கும்பொழுது உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வியாபாரத்துல புதிய முதலீடுகளில் கொஞ்சம் யோசிச்சு செயல்படுங்க. வியாபாரத்தில் நல்ல லாபகரமான சூழ்நிலையை நீங்கள் அமைச்சிக்க முடியும். வியாபாரிகளுக்கு மனதிற்கு இனிமையான நல்ல நல்ல ஒரு செய்திகளும் இன்றைய தினம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க.
இன்றைய தினம் கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய வகையில் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு நல்ல யோகம் இருக்குங்க. எனவே எந்த ஒரு பிரச்சனைகளும் ஒன்றாக அமர்ந்து பேசி தீர்த்த முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக நல்ல பலன்கள் உண்டுங்க. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு நீங்க கொஞ்சம் ஆடம்பரமா இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நீங்க இன்றைக்கு சேமிப்பை கொஞ்சம் மேம்படுத்தக்கூடிய நல்ல வகையில் உங்களுக்கு பண வரவுகளும் கூடவே இருக்கும். எனவே உங்களுக்கு மனதிற்கு விரும்பிய பொருட்களையும் வாங்க முடியும், சேமிப்பிலும் இன்றைய தினம் ஈடுபட முடியுங்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு டபுள் பெனிஃபிட்டுங்க. சேமிப்பு இன்றைய தினம் உங்களுக்கு உயரக்கூடிய யோகம் இருக்குங்க. தேவையற்ற விவாதங்களை இன்றைய தினம் யாருடனும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். அதனால சில சங்கடங்கள் தான் உங்களுக்கு மிஞ்சுங்க. எனவே அதை செய்யாமல் இருக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கற்பனை சார்ந்த சிந்தனைகள் இன்றைய தினம் உங்களது மனதில் அதிகரிக்கும். கற்பனை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான நாள்ங்க. இன்றைய தினம் எழுத்து மற்றும் இலக்கியம் மற்றும் கற்பனை சார்ந்த கலைஞர்களுக்கு மிகச்சிறந்த யோ யோகமான சூழ்நிலை இன்றைய தினம் கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய உழைப்பு இன்றைய தினம் கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களுடைய உழைப்பை அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களது உடலும் மனமும் இன்றைய தினம் ஒன்று ஒன்றுக்கொன்று உறுதுணையாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களால் நிறைய இன்றைய தினம் உழைப்பை ஏற்படுத்தி கொண்டு உங்களுக்கு வெற்றியை நோக்கி நீங்கள் பயணிக்க முடியுங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. பிடிக்கலைனாலும் என்ன விஷயங்கள் பிடிக்கல, என்ன இப்படி இப்படி எப்படி நம்ம இம்ப்ரூவ் பண்ணலாங்கிற உங்களை பொன்னான கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். அப்படிப்பட்ட கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப வேல்யூபிளாக இருக்குங்க. நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணலன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டன் அழுத்தி டபுள் பெனிஃபிட்டை பெறுங்க. நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை தினம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.